மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகரில் அமைந்துள்ள நாகேஸ்வரமுடையார் கோவிலில் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற பிப்ரவரி பத்தாம் தேதி குடமுழுக்கு நடைபெற உள்ளது. இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான இந்த கோவிலில் தற்போது குடமுழுக்கிற்கான ஏற்பாடுகள் வேகமாக நடந்து வருகிறது. மார்கோனி பவுண்டேஷன்ஸ் நிறுவனர் பொறியாளர் திரு மார்கோனி பன்னிரண்டு லட்சம் ரூபாய் செலவில் கோவிலின் ராஜகோபுரத்தை புனரமைக்கும் பணியை செய்து வருகிறார். கோவிலின் சிறப்புகள் குறித்து பல ஆண்டுகளாக ஆன்மீக சேவைகளை செய்து வரும் திரு ஈஸ்வர் ராஜலிங்கம் அவர்களிடம் கேட்டபோது,
செய்த தர்மத்திற்கு பலனும் கொடுக்கும், செய்த அதர்மத்திற்கு பலனும் கொடுக்கும். அதர்மங்கள் செய்திருந்தாலும் இனி வரக்கூடிய காலத்தில் அவர்களை வழிபட்டு விட்டால் அதர்மங்கள் செய்யாமல் அது பாதுகாத்து நம்மளை நல்ல வழிபடுத்தி கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமிக்க ஒரு கிரகம்தான் ராகு கேது. இந்த ராகு கேதுவனுடைய வலிமை என்ன என்று சொல்லி அவர்களுடைய அந்த சக்தியை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த கிரகங்களை சென்று வழிபட்டால் தான் தெரியும் அதற்கு உண்டான மகத்துவம் என்ன, அதற்கு உண்டான வீரியம் என்ன, அதற்கு உண்டான சக்தி என்ன என்று சொல்லி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகரத்திலேயே ஒரு அருமையான ஒரு இடம் இருக்கிறது. நாகேஸ்வரமுடையார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆலயம். அந்த ஆலயத்திற்கு பழமை காலத்திலே ஒரு பெயர் இருக்கிறது, திரு நாகலேஸ்வரம். திரு நாகலேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பழமை மிக்க பெயர். முற்காலத்திலே ராகு கேதுக்கு மிக சிறப்பு மிக்க வழிபாடுகள் இந்த சீர்காழியில்தான் நடந்து வந்தது. அதற்கான ஆதாரங்கள் பெரிதாகவும் இன்றும் அங்கே சேமித்து வைத்திருக்கிறார்கள். அரசாங்கத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய பெருமையை சொல்ல போனால் பெரிது பெரிது பெரிது, மிக பெரிது. இப்போது நமக்கு சமீப காலத்திலே வரக்கூடிய மே மாதத்திலே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கிறது. அந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னதாகவே வரும் பிப்ரவரி பத்தாம் தேதி, பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இந்த நாகேஸ்வரமுடையார் என்று சொல்லக்கூடிய ஆலயத்திலே குடமுழுக்கு நடக்க இருக்கிறது. அந்த குடமுழுக்கிலே கலந்து கொள்ளுங்கள். அந்த சக்தி மிக்க அந்த தெய்வத்தை நானும் வழிபட்டிருக்கிறேன். நான் அங்கு சென்று வழிபட்ட அந்த சமயத்திலிருந்து இன்று வரைக்கும் அந்த தெய்வத்தினுடைய மகத்துவம் என்ன, அந்த தெய்வத்தினுடைய வலிமை என்ன என்று சொல்லி நான் இன்றைய அளவும் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் நடராஜ அடிமை, தில்லையம்பதி நடராஜனுடைய அடிமை. அடிமையாக இருப்பினும் நடராஜ பெருமானுடைய வழிகாட்டுதலுக்கு இணங்க அந்த ஆலயமும் சென்று வந்தேன். ராகு கேதுவனுடைய மகத்துவத்தை பற்றி அறிந்து அங்கே பூஜைகளும் செய்து வந்தேன். ராகு கிரகத்திற்கு கருப்பு உளுந்தை பரப்பி அதிலே தீபமேற்றி வைத்தால் மிக உயரிய வரம் கிடைக்கும். கேதுவுக்கு கொள்ளை பரப்பி பொறு பரப்பி அதிலே தீபமேற்றி வச்சு வழிபட்டால் பெரும் வரம் கிடைக்கும் என்றது நானே உணர்ந்திருக்கிறேன். இறை நம்பிக்கை கொண்டவர்கள் நவகிரகத்திற்கு ஆளுமைக்கு உட்பட்டு நாம் வாழ்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த கிரகத்தினுடைய பெரிய சக்திகளை தாங்கள் உள்வாங்க வேண்டும். அந்த மகத்துவத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆலயமும் சென்று வாருங்கள். இந்த சீர்காழியில் அமர்ந்திருக்கக்கூடிய நாகேஸ்வரமுடையார் என்று சொல்லக்கூடிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவையும் சென்று வழிபட்டு வாருங்கள். மிகப்பெரிய கருணை அங்கே உங்களுக்கு தர காத்திருக்கிறது அந்த கிரகங்கள். அந்த கிரகத்தை சென்று நீங்கள் வழிபட்டால் வழிபட வழிபட உங்கள் வாழ்நாள் எப்படி செழிக்கும் என்று சொல்லக்கூடியதை தாங்களே பல பேர்களுக்கு எடுத்து வைப்பீர்கள்.
மேலும் திரு ஈஸ்வர் ராஜலிங்கம் அவர்கள் சீர்காழி ஒரு புண்ணிய பூமி என்றும் யோகங்கள் பெறவும் சகல தோஷங்கள் நீங்கவும் நாகேஸ்வர முடையார் கோவிலுக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தார்.
ராகு கேது தோஷம் உள்ளவர்கள், ராகு கேது யோகம் உள்ளவர்களும் கூட காலசர்ப்ப தோஷம் என்று ஒன்று சொல்லுவார்கள், காலசர்ப்ப யோகம் என்றும் என்று சொல்லுவார்கள். யோகத்தை பெருக்கிக் கொள்வதற்கு, தோஷத்தை துடைத்து எறிவதற்கு இந்த ராகு கேது வழிபாடு மிக பெரிது. இந்த ராகு கேது வழிபாட்டை அன்பு உள்ளங்களே, தோஷம் உள்ளவர்களும் யோகம் உள்ளவர்களும் சென்று கூட தரிசனித்து வந்தால் மிகப்பெரிய கருணை இறைவன் கொடுத்து அருள்வார். மேலும் அந்த இடத்திற்கு போனாலே ஒரு புனிதம் கிடைத்துவிடும். அது புனிதம் தாங்கிய ஒரு ஊர்.
யோகங்கள் பெறவும் தோஷங்கள் நீங்கவும் புண்ணிய பூமியான சீர்காழிக்கு இறையன்பர்கள் வரவேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பு.